ஆடி மாதத்துல வந்து வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து தர்ப்பணம் செய்ய வந்து முடியாது. அந்த மாதிரி திதி கொடுக்க முடியாதவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரம், இல்ல எந்த மாதிரி வந்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு ஏதாவது?
இப்போ இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா என்னோட பக்தர்களை நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா, இந்த ஆடி மாதம் பலருக்கு நான் தர்ப்பணம் கொடுக்குறது எனக்கு தெரியறதில்ல, அதுக்குண்டான எனக்கு வழிமுறையும் தெரியல. நான் அதை சில பேருக்கு பணம் இருக்குது, அதுக்குண்டான விஷயத்தை போய் ராமேஸ்வரமோ காசியோ இல்லைன்னா தேவிப்பட்டினமோ போய் பண்ணிக்கிறாங்க. சில பேருக்கு வந்து அது முடிகிறதில்ல, எங்களுக்கு அதுக்குண்டான வசதி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கான நான் பரிகாரம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா, நான் அமாவாசையில் வந்து நான் என்ன சொல்லுவேன்னாக்கா, உங்கள் முன்னோர்கள் யார் ரூபத்தில் வருவாங்கன்னா காக்கை ரூபத்தில் வருவாங்க.
ம் ம் ம்
இதுதான் ஐதீகம். இப்போ அமாவாசை என்ன நான் சொல்லுவேன்னா, பொதுவாக இந்த எப்போ திதி கொடுக்குறதோ அந்த டேட்டெல்லாம் மறந்து போயிருப்பாங்க. ஒரு சிலருக்கு அந்த இது எதுவுமே இல்லாமல் இருக்கும். அவங்களாம் நான் என்ன சொல்லுவேன் பார்த்தாக்கா, நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலையும் அமாவாசைக்கும் போது ஒரு பிடி தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள்ளு கலந்து, கருப்பு எள்ளு கலந்து நீங்கள் வந்து பிரண்ட துவையல் அது கூட சேர்த்து நீங்கள் காக்கைக்கு உணவாக நீங்கள் அதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் இதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து காக்கை எடுத்துகிட்டு போகும். உங்களோட அந்த கர்ம வினைகள், அந்த ஊழ் வினைகள் அதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் இது எல்லாருமே இது பண்ணலாம், ஒவ்வொரு மாதமும் பண்ணலாம். நீங்கள் அதுக்காக சிறப்பான ஒரு மாதம் கிடையாது. இதை நான் சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து நான் ஒரு சிலருக்கு வந்து நான் பாவியாக தெரிவேன்.
ம் ம்.
இப்போ என்ன இல்லாதவனுக்கு நம்ம என்ன வழிமுறை சொல்ல முடியும்? இப்போ இந்த இதை செய்யலாம். இப்போ ஆடி மாசத்துல என்ன சிறப்பு, ஆடி மாசத்துல நீங்க அமாவாசைக்கு என்ன சிறப்பு அப்படின்னாக்க, முன்னோர்களுக்கு இப்போ நமக்கு தேதி தெரியல, மற்ற விஷயம் தெரியல அப்படின்னாக்க, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு ஒரு சிறப்பான நாள்னு கேட்டாக்கா ஆடி அமாவாசை. இந்த மாந்திரிகளுக்கும் இன்னும் ஒரு சில விஷயம்
இந்த தர்ப்பணம் அப்படின்னா என்ன சார்? எதனால நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்றோம், திதி கொடுக்குறோம்?
இல்லை. தர்ப்பணங்கிறது இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் உருவானது கிடையாது, உருவாக்கப்பட்டது.
ம்.
சரிங்களா? அதுக்குள்ள நான் பேசினா அதுக்கு தான் நான் ஒரு சிலருக்கு வந்து பாவியா தெரிவேன்.
கண்டிப்பா
நான் அதை கடந்து நான் போயிடுறேன். ஏன்னு பார்த்தாக்கா ஒரே ஒரு விஷயம்தான் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னாக்கா உருவானது எதுனாக்கா சித்தர்கள். சித்தர்கள் வந்து உருவாக்கி வச்ச அந்த பாடங்களை அந்த உலகத்துக்கு விட்டு போன அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் மட்டும்தான் இந்த உலகத்துக்கு உரித்தான ஒண்ணு. மற்றது எல்லாமே சாஸ்திர சம்பிரதாயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்மளோட தேவைக்கு நமக்காக அது உருவாக்கப்பட்டது. இப்போ ஒரு சிலருக்கு அதை கடைபிடிக்க முடியும், ஒரு சிலருக்கு கடைபிடிக்க முடியாது. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
முடியாது.
இப்போ இந்த சம்பிரதாயத்துலேருந்து நம்ம இங்கே வருவோம், ஆடி அமாவாசைக்கு வருவோம். இப்போ ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணலாம். சில பேருக்கு வெளியூர்ல இருப்பாங்க, சிலருக்கு வசதியே இல்லாமல் இருப்பாங்க. இப்போ கடற்கரையில் போய் நீராட முடியாது, அதுக்குண்டான காரியத்தை செய்ய முடியாது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இவங்க என்ன பண்ணலாம்னா, அந்த நம்ம சாதம் இருக்கு இல்லையா, இதுக்குன்னு நம்ம வடிக்கும் போது பொங்கல் மாதிரி நான் அன்னைக்கான சாதம் வடித்து ஒரு 3 உருண்டை, அதாவது ஒரு கையளவு ஒரு உருண்டையாக உருட்டி அது கூட எள்ளு கலந்து, அந்த எள்ளு கலந்து அந்த சாதத்தை வந்து உருண்டையாக உருட்டி இதை எள் ஒரு உருண்டையும் பக்கத்தில் தண்ணி ஓடை ஓடுனா நீங்கள் அங்கே கரைச்சி விட்டுலாம்.
ம்
இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களோட அந்த வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை காக்கை வசிக்கிற இடத்துலையோ அதை காக்கைக்கு உணவாக வைக்கலாம். இல்லை எறும்புகளுக்கு உணவாக நீங்கள் அதை போடலாம். அதை கூட சேர்ந்து கொஞ்சம் மிக்சர் கூட நீங்கள் கலந்து வைக்கலாம். அதாவது அந்த நேரத்தில் அந்த மாதிரியான உயிரினங்களுக்கு நீங்கள் அதை பண்ணலாம்.
ம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாதத்தில் எள்ளு கலந்து அது கூட பிரண்டை துவையல், பிரண்டைங்கிறது நீங்கள் பல பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதை நீங்கள் தேடி பாருங்க. பிரண்டை துவையல் செய்து, பிரண்டை துவையல் இது யாரும் இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்க முடியாது.
ம், ம்.
அதாவது இந்த அரிசி சாதத்தில், பச்சரிசி சாதத்தில் கொஞ்சம் எள் கலந்து, அவன் முடிஞ்சால் தயிர் கூட கலந்து அது ஒரு உருண்டையாக பிடிச்சி, 3 உருண்டை நான் சொன்னேன். முடிஞ்சால் ஒரு உருண்டையை நம்ம பக்கத்தில் அவங்க நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரி அந்த தண்ணியில் நம்ம கரைச்சி விடலாம். அதுக்கு வாய்ப்பு இருந்தால் கடலில் கூட கரைச்சி விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கும் இடத்தில் காக்கைக்கு அதை உணவாக வச்சு பிரண்டை துவையலும் வச்சு அது கூட ஒரு கிளாஸில் தண்ணி வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி காக்கை எங்கே தண்ணிக்கு போகும், அதனால் அதையும் சேர்த்து வச்சு உங்கள் முன்னோர்களை நினைத்து வைத்து நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளை மன்னிச்சிருங்க, என் குடும்பத்தையும் என் வாரிசுகளையும் காத்தருளுங்க, எங்களுக்கு நல்லதாக நின்று நீங்கள் உதவியாக நில்லுங்க அப்படின்னு சொல்லி இதை வச்சு நீங்கள் வேண்டி இருங்க. அன்னைக்கு முடிஞ்சால் காலை வேளையில் உணவு அருந்த வேண்டாம், மதிய வேளையில் இந்த காரியத்தை பண்ணிட்டு நீங்கள் உணவு அருந்துங்க.
ம், ம், ம். உணவருந்த.
முடிஞ்சால் அன்னைக்கு காலையும் மதியமும் உணவு அருந்தாமல் இருப்பது சிறப்பு. அதுக்கப்புறம் இரவு கூட நீங்கள் உணவு எடுத்துக்கோங்க.
ம், ம்.
இது ஒரு நல்ல உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் வழியாக இருக்கும். முன்னோர்களோட ஆசி கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆசி கிடைக்கும்.
இந்த நம்ம வெளியூர் போக முடியல, என்னால் அது பண்ண முடியும்க்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதம். இதை சரியாக பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில் இந்த ஆடி அமாவாசையில் அதை கரெக்டாக கையில் எடுத்து பண்ணுங்க. உங்களுக்கான எல்லா சுபிக்ஷமும் இதில் உண்டாகும்.